ஐயா, குழந்தைகளின் மழலையை ரசிக்க வேண்டிய நாம அவங்கள பள்ளி புத்தகங்களை தான் நாங்கள் சுமக்க வைக்கிறோம். எங்க வீட்டுல 840 மாதமே ஆன ஒரு குழந்தை, அதாவது பல்லு போன கிழவி, அது வாசல்ல உட்காந்துக்கிட்டு வரவங்களையும் போறவங்களையும் கணக்கெடுத்துட்டு இருக்கோம். சொல்ல போனா இந்த வடிவேலு படத்துல ஒரு ஆயா இந்த நாயை உசுன்னு சொல்லிட்டு போன்னு சொல்லுமே, அது மாதிரி ஒரு கிழவி. அப்போ எங்க பக்கத்து வீட்டு அக்கா குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தாங்க. அந்த பிள்ளை சாப்பிடல. அதுக்கு அந்த கிழவி சொல்லுது, ஏ சாப்பிடு, இல்லைன்னா 5வது 8வதுக்கு பப்ளிக்கு வந்தாப்புல எல்கேஜிக்கு வர வச்சிருவாங்குது. ஐயா, குழந்தைகளை அன்பால் ஆள வேண்டிய நாம படிப்பையே வெறுப்பாதானங்க ஆக்கி காட்டிட்டு இருக்கோம். இன்னொருத்தன் சொல்றான், ஒரு குழந்தை, எங்க அப்பா ஃபேஸ்புக்கில் சிங்கிள்னு போட்டிருக்காரு, எங்க அம்மா இன்ஸ்டாகிராம்ல சிங்கிள்னு போட்டிருக்காங்க, அப்ப நான் யாருக்குடா பிறந்தேன்? நான் யாருக்கு பிறந்தேன்? கூட்டு குடும்பமா இருந்த வரைக்கும் எவ்வளவுதான் பிரச்சனைனாலும் சரி செய்ய ஒரு நொடியே.
நாட்டில் இப்படி ஒரு சந்தேகம் உனக்கு வந்திருக்கப்படாதுப்பா.
தனி குடும்பமான உடைவது கணவன் மண்டையே, கடைசியில் நிற்பது கோட்டின் படியிலே, நடுவில் தடுமாறுவது குழந்தையின் மனநிலைன்னு யாருக்குங்க இங்க புரியுது? குழந்தைகளின் ஏக்கம் கொண்ட பார்வையை தீர்க்க கருணை கொண்ட பார்வை இங்க எத்தனை பேருக்குங்க இருக்கு? ஐயா, ஒரு மாணவன் பரீட்சைக்கு லேட்டா போறான். சார் கேட்காரு, ஏன்டா லேட்டுன்னு? அதுக்கு அவன் சொல்றான், ஐயா ரோட்டில் அடிபட்டு கிடந்த நாய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு வந்தேன், அதான் லேட்டுன்னு. அதுக்கு அந்த ஆசிரியர், எந்த நாய்க்கு என்ன நாயே நீ வந்து சேர வேண்டியதானேன்னு கேட்டாருன்னா அந்த சமூகத்தில் அந்த கருணை பார்வை தோத்துருங்க. ஆனா ஒரு மாணவனாக உன் மனிதாபிமான செயலை கண்டு நான் மகிழ்கிறேன்னு சொன்னாருன்னா அந்த இடத்துல தானுங்க கருணை ஜெயிக்குது. தனியொருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினையே அழித்துடுவோன்னு சொன்னாருங்க பாரதியாரு. ஆனா சமீபத்துல கேரளால நடந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மலைவாழ் இனத்தை சேர்ந்தவர் பசியின் காரணமா பல நாள்கள் வாடி திரிஞ்சாருங்க. ஆனா ஒருத்தரும் கண்டுக்கல. பசியினால ஒரு மூட்டை அரிசியை திருடினாரு. அதை கண்ட ஊர் மக்கள் அவரை அடிச்சே கொண்டாங்க. அவரை உடற்கூராய்வு செய்த போதுதான் தெரிஞ்சது, அவர் வயிற்றுல ஒரு பருக்கு அரிசி கூட இல்லை. ஐயா, பசியினால வாடி திரிந்த போது அவருக்கு யாராவது கருணை பார்வை அவர் மீது காட்டி இருந்தா அவர் மனசு ஏங்க தவறான வழிக்கு போகுது? அதனால கருணை தாங்க எங்கேயும் ஜெயிக்கும். ஐயா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. ஒரு பொண்ணு நான் மாதவிடாய் காலத்துல இருக்கேன் தெரிஞ்சோம் அவளை வலுக்கட்டாயமா பலாத்காரம் செய்யும் போது அவளுடைய ஏக்க பார்வையை கண்டு அவன் கருணை பார்வை கொண்டான்னா அவளுடைய கன்னித்தன்மை காக்கப்பட்டிருக்கோங்க. அவனுடைய காம பார்வைக்கு அவ இரையாகி இருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம சமுதாயத்துல என்னங்க நடக்குது? ஒருத்தன் தவறு செய்வதற்கு முன்னாடியே அவனுக்கு நல்ல குணத்தையும் பழக்க வழக்கத்தையும் பெற்றோர் சொல்லி கொடுக்கணுங்க. வேலை வேலைன்னு போய் உனக்காக தான் பணத்தை சம்பாதிக்கிறேன், உனக்காக தான் பணத்தை சம்பாதிக்கிறேன்னு சொல்ற பெற்றோர் அவனுக்கு நல்ல குணத்தை சம்பாரிச்சு கொடுக்கணுங்க.
அப்பதாங்க அவன் நாளைக்கு நல்ல எதிர்காலத்தை கொண்டுப்பான். ஐயா, ஒரு பொண்ணை ஒரு பையன் தப்பா பாக்குறான்னா அந்த இடத்துல அவமானப்படுறது அந்த பொண்ணு கிடையாது, அந்த பையனுடைய தாயின் வளர்ப்பு என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தற்போதெல்லாம் கருணை எங்க தெரியுமா மிகுந்திருக்கு? சமூக வலைதளங்கள்ல தான்யா. ஒரு பொண்ணு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு போஸ்ட் போடுறா. அதுக்கு ஒரு பையன் சொல்றான், நான் உயிரெழுத்து, நீ மெய்யெழுத்து, நாம் இருவரும் சேர்ந்தால் உயிர் மெய்யெழுத்து. அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, நான் தானே உங்களுக்கு ஆயுத எழுத்துன்னு. இப்படிதாங்க சமுதாயம் போயிட்டு இருக்கு. ஐயா, பல வெற்றியாளர்கள் சமுதாயத்துல வந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி அவங்களுக்கு கருணை கொண்ட ஆசிரியர் என்றதை மறந்துடாதீங்க. ஐயா, கல்வி கற்று IAS பலராகலாம், ஆனா கருணை கொண்ட அன்னை தெரசா ஒருத்தவங்க தாங்க. அதனால உறவுகளில் உண்மையாகவும் உணர்ச்சிகளில் கருணை கொண்டும் நீ இருந்தால் உண்டை மெஞ்ச உலகில் ஆளில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.